வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah cars shop video போட்டு 12வது வண்டிங்க. நேற்று இருக்கும். நேற்று ஈகோ ஒன்று கொடுத்தேன், எர்டிகா ஒன்று கொடுத்தேன், இன்னொரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. மொத்தம் 11 வண்டி கொடுத்தேன். இன்னைக்கு 11 வண்டி இருக்கிறது உண்மையா சொல்லுவோம். தெளிவான வண்டிங்க இது, பக்காவா இருந்துச்சு. ஸ்கோடா டாக்டர் வண்டி, வண்டியே கண்ணாடி மாரி இருக்கும் பகல்ல பார்த்தா. கோயம்புத்தூர்ல இருந்து வந்தாங்க, நைட்ல தான் வந்தாங்க. அவங்க காலைல கிளம்புனது நேரா நம்ம ஆபீஸ்க்கு வந்தாங்க. வண்டி ஓட்டி காமிச்சோம், தெளிவா இருந்துச்சு. அவர் எடுத்துட்டாரு பாய். நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. கோயம்புத்தூர்ல இருந்து வந்து எடுக்கிறாரு. புக் கொடுக்குற அவரே கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. பேசுங்க.
Bismillah காருக்கு வந்தேங்க, நல்லபடியா முடிச்சு கொடுத்தாங்க. அவங்க சொல்ற மாதிரி வண்டி இருக்கு. முழுக்க முழுக்க அவங்க சொல்றதை நம்பி தான் நாங்க வண்டி எடுக்கிறோம். அவங்க சொல்ற மாதிரி வண்டியும் இருக்கும். அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் இருக்கும் அங்க, வேற ஒண்ணும் இல்லை.
அதான்
அவங்க சொன்னா போதும், அவங்க நம்பிக்கையே போதும். இன்னொன்னு என்ற பர்சனல் வீடு முழுக்க முழுக்க வர்ற கஸ்டமர் எல்லாரும் உங்களை நம்பி வராங்க.
சரி பாய். கண்டிப்பா.
அவங்க கஸ்டமருக்கு உங்க மேலதான் நம்பிக்கை, உங்க மேலதான் முழுசு நம்பிக்கை.
ஆமா ஆமா.
நீங்க கொடுக்குற வண்டியை கஸ்டமருக்கு நல்லா தரமா பார்த்து கொடுங்க.
அது மாதிரி இப்ப உங்களுக்கு எப்படி கொடுத்தேன்?
நல்லா இருந்தது.
உங்களுக்கு எப்படி கொடுத்தேன்?
இல்ல நல்லா இருந்தது.
ஆமா, அதேதான்.
அது உங்க மேல Bismillah car மேல வச்சிருக்கிற நம்பிக்கை.
சரி பாய், எவ்வளவு தூரம் ஓட்டி காமிச்சேன், எப்படி காமிச்சேன்?
மக்கள் வந்து நம்பிக்கை. நல்லா காட்டுனீங்க, எல்லாம் குண்டு குழியில இறக்கி காட்டுனீங்க.
அதான்.
ரொம்ப சிறப்பா இருந்து ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம். எங்க வந்தேன்னு சொல்லுங்க நீங்க.
சரி சார், நாங்க கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கேங்க.
சரிங்க பாய், நல்லபடியா ஆச்சுங்க.
சரி
நைட்ல போறீங்க, பார்த்து சீட் பெல்ட் போட்டுன்னு பொறுமையா போங்க.
சரி.
சரி பாய், சுக்ரியா. வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இந்த வண்டி நம்பி வந்துடாதீங்க. பக்கா வந்து மொத்தம் 12 வண்டி கொடுத்துட்டேங்க. இடமே காலியாகி வந்துச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் நான் கொடுக்க மாட்டேன். நாளைக்கு XC 500 update வந்துடும் வீடியோ. இன்னைக்கு பிடிக்கலாங்க, அதை பாருங்க. ஃபுல்லா மழைங்க, மழையில பிடிக்க முடியல. 12 வண்டி வித்தேன். இருக்கிறது உண்மையா சொல்லுங்க. 12 வண்டி தான் 12 வண்டி தான் சொல்லுவோம். அதிகமாலாம் நாங்க சொல்ல மாட்டோம். அந்த மாதிரி வார்த்தைலாம் பேச மாட்டோம். சும்மா பொய் பேசி எவ்வளவு நாளுங்க? இருக்கிறது உண்மையா சொல்லணும். பொய் சொல்லி எவ்வளவு நாள் நீடிக்க போகுது? நீடிக்காது. உண்மைதான் எப்பவுமே நீடிக்கும். உண்மையா இருக்கிறோம், உண்மையா விற்கிறோம். கொடுக்குற பொருளை எப்படி இருக்கு பாருங்க. நைட்ல தான் பாக்குறீங்க வண்டியை, ஆனா தெளிவா இருக்கும். ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி இது, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி. ஸ்கோடா சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இது மாதிரி ஸ்கோடா வந்தா அப்டேட் பண்றேன். இப்போதைக்கு ஸ்கோடா வண்டி எதுவுமே இல்லை நம்மள்ட்ட. பக்கா பை சேஸ் நம்ம கேட்டாங்களா? சரி பை. போலோல வந்தாங்க அவங்க. கோயம்புத்தூர்ல வந்து இந்த போலோ வண்டியில் தான் வந்தது. வந்து இந்த வண்டி டெலிவரி எடுத்துட்டாங்க. இப்ப கிளம்பும் போது வண்டி எல்லாமே நைட்ல வந்தாலும் நம்ம சுத்தமா கொடுப்போங்க. இந்த ராத்திரில தான் கொடுக்குறேன். அவங்க போய் சேரணும் ஊருக்கு. அது எல்லாமே பக்காவா இருக்கிற வண்டி தான் நம்ம கொடுப்போம். எர்டிகா இருக்கு நம்மள்ட்ட, வேற லெவல்ல இருக்கு. நிஷான் சன்னி, அம்மா வென்டோ ஒன்று இருக்குங்க. வென்டோ ஒன்று அப்டேட்ல இருக்கு. அம்மா ஃப்ரூட்டிக் வர்ணா இருக்கு. அடுத்தது XC 500, Scorpio, Vista, அம்மா டஸ்டர் இதுதாங்க இருக்கு அப்டேட்ல. சாண்ட்ரோ ஒன்று இருக்கு, வேகனார் ஒன்று இருக்கு. நிறைய வண்டி கொடுத்துட்டேன். மொத்தம் 12 வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. வீடியோ போடுற வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நீங்களே என்ன நம்பி கமெண்ட் பண்றீங்க. கமெண்ட் பண்றவங்களுக்கு தெளிவான பொருள் தான் கொடுப்பேன். நேரில் வந்து பாருங்க, வீடியோ பாருங்க. நன்றிங்க. லைட்டும் ஒர்க்கிங்க. வண்டியில லைட்ல இருந்து எல்லாமே ஒர்க் ஆகும். நம்ம கொடுத்தா நல்ல பொருள் தான் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம்.
சரிப்பா, எடுத்து கிளம்பு.
இங்கே பெட்ரோல் போட்டுங்க.
சரிப்பா, நல்லபடியாக போயிட்டாங்க, போயிட்டாங்க நல்லபடியா. வண்டி கிளம்பிச்சுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுப்போம். கோயம்புத்தூர் கிளம்பிச்சுங்க. இந்த வண்டியில் தான் வந்தாங்க, போலோவில் கிளம்பிட்டாங்க. சரிப்பா, போயிட்டாங்கப்பா நல்லபடியா. இந்த புகை கிகை எதுவுமே தள்ளாதுங்க, தரமாக கொடுப்போம். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. நம்புறவங்க நல்ல பொருள் கொடுப்போம். கொடுத்தா நல்ல பொருளுங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.